வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஒரு பொருள் குறித்த பல சொற்கள். ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடியதும் அனலைஸ் பண்ணி டோட்டலாக நூற்றி அறுபது கொஷின்ஸ் எடுத்திருக்கிறேங்க. கொஷின்ஸ் எல்லாமே வேற லெவலில் சூப்பராக இருக்கும். இந்த நூற்றி அறுபது கொஷின்ஸ் எடுக்கிறதுக்காக நான் நிறைய கடின உழைப்பு போட்டிருக்கிறேங்க. ஏன்னா என்னுடைய மாணவர்களுக்காக, நம்மளுடைய சேனலை நம்பிக்கையோட ஃபாலோ பண்ற என்னுடைய தங்கமான மாணவர்களுக்காக நம்ம கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் ஒர்த்தா இருக்கணும் அப்படின்றதுக்காக பார்த்து பார்த்து கொஷின்ஸ் எடுத்துருக்குறேங்க. ஏன்னா நிறைய மாணவர்கள் நம்மளுடைய அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது வெயிட் பண்ற நம்மளுடைய மாணவர்களுக்கு நம்ம தரமான வீடியோவா கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தாங்க இவ்வளோ உழைப்பும் போட்டிருக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய லைக் தாங்க எனக்கு உண்டான மோட்டிவேஷனாக இருக்கும். இதையும் தாண்டி நீங்கள் வெளியே போய் படிக்கணுன்ற தேவை கட்டாயமாக இருக்காதுங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமில் இந்த வீடியோவிலிருந்து மூணு கொஷின் உறுதியாக கேட்பாங்க. ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். டோட்டலாக நூற்றி அறுபது கொஷின்ஸ் இருக்குங்க. பார்ட் ஒன்ல, அதாவது இன்னைக்கு நம்ம எண்பது கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். அடுத்து பார்ட் டூவில் நம்ம எண்பது கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். டோட்டலாக நூற்றி அறுபதும் நம்ம ரெண்டு வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் அப்படின்னா என்னங்க? ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் என்றால் ஒரு பொருளை குறிக்க பல சொற்கள் பயன்படுத்தப்படுவது என்று பொருள். அதாவது ஒரே பொருள் பல சொற்களால் குறிக்கப்படுவது. அழகு, பொலிவு, எழில், வனப்பு, கவின், வடிவு, அணி. அழகு, பொலிவு, எழில், வனப்பு, கவின், வடிவு, அணி. இரக்கம், அருள், பரிவு, கருணை. இரக்கம், அருள், பரிவு, கருணை. கிளி, தத்தை, சுகம், கிள்ளை. கிளி, தத்தை, சுகம், கிள்ளை. மலை, வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. மலை, வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. கடல், பறவை, முன்னீர், உவரி, ஆழி. கடல், பறவை, முன்னீர், உவரி, ஆழி. இந்த கடலுக்கு பாருங்க, பறவைன்றது இந்த ரா வந்திருக்கு, அதாவது சின்ன ரா. பெரிய ரா வந்தாதாங்க பறவைக்கு உண்டான ரா.
குழந்தை மகவு குழவி சேய் மதலை பிள்ளை சிசு மழலை. குழந்தை மகவு குழவி சேய் மதலை பிள்ளை சிசு மழலை. செய்யுள் பா கவிதை யாப்பு. செய்யுள் பா கவிதை யாப்பு. சொல் பதம் மொழி கிளவி. சொல் பதம் மொழி கிளவி. நெருப்பு தீ அனல் கனல். நெருப்பு தீ அனல் கனல். பெண்கள் மடவார் மின்னார். பெண்கள் மடவார் மின்னார். வயல் கழனி பழனம் செய். வயல் கழனி பழனம் செய். உலகம் காசினி புவனம் பூதளம் ஞாலம் புவி பார் வையம் தரணி நானிலம். உலகம் காசினி புவனம் பூதளம் ஞாலம் புவி பார் வையம் தரணி நானிலம். பேசு கூறு விளிம்பு மொழி இயம்பு உரை. பேசு கூறு விளிம்பு மொழி இயம்பு உரை. சூரியன் ஞாயிறு கதிரவன் பரிதி பகலவன் வெய்யோன். சூரியன் ஞாயிறு கதிரவன் பரிதி பகலவன் வெய்யோன். மிகுதி சால தவ நனி கூர் கழி. மிகுதி சால தவ நனி கூர் கழி. திணை குலம் ஒழுக்கம் நிலம். திணை குலம் ஒழுக்கம் நிலம். அபாயம் ஆபத்து இடர் இடையூறு. அபாயம் ஆபத்து இடர் இடையூறு. உடல் மெய் மேனி உடம்பு சரீரம். உடல் மெய் மேனி உடம்பு சரீரம். ஒலி ஓசை அரவம் தொனி சத்தம் ஆரவாரம். ஒலி ஓசை அரவம் தொனி சத்தம் ஆரவாரம்.
ஞானம் அறிவு, ஆற்றல், விவேகம், புத்தி. ஞானம் அறிவு, ஆற்றல், விவேகம், புத்தி. நீதி தர்மம், நியாயம், நெறி. நீதி தர்மம், நியாயம், நெறி. குற்றம் தவறு, பிழை, களங்கம், மாசு. குற்றம் தவறு, பிழை, களங்கம், மாசு. அருள் இரக்கம், கருணை, தயவு, கிருபை, அபயம். அருள் இரக்கம், கருணை, தயவு, கிருபை, அபயம். வீடு அகம், இல், இல்லம், உறையுள், கிருகம், மனை. வீடு அகம், இல், இல்லம், உறையுள், கிருகம், மனை. அறிவு ஞானம், மதி, உணர்வு, உரம், மேதை, விவேகம். அறிவு ஞானம், மதி, உணர்வு, உரம், மேதை, விவேகம். உணவு ஆகாரம், உண்டி, போஜனம், ஊன், அடிசில், தீனி. உணவு ஆகாரம், உண்டி, போஜனம், ஊன், அடிசில், தீனி. தாமரை பங்கயம், கமலம், அம்புயம், முளரி, புண்டரிகம், சரோருகம், மறை, பூ, தாவுகின்ற மான். தாமரை பங்கயம், கமலம், அம்புயம், முளரி, புண்டரிகம், சரோருகம், மறை, பூ, தாவுகின்ற மான். அரி திருமால், அரிதல், சிங்கம், வண்டு. அரி திருமால், அரிதல், சிங்கம், வண்டு. ஆலம் விடம், ஒரு மரம், மழைநீர், அம்புக்கூடு, ஆலமரம், நஞ்சு, கடல், கலப்பை. ஆலம் விடம், ஒரு மரம், மழைநீர், அம்புக்கூடு, ஆலமரம், நஞ்சு, கடல், கலப்பை. கண்டம் கழுத்து, ஆபத்து, நிலம் பெறும் பிரிவு. கண்டம் கழுத்து, ஆபத்து, நிலம் பெறும் பிரிவு. களம் பாத்திரம், கப்பல், ஆபரணம். களம் பாத்திரம், கப்பல், ஆபரணம். சரம் அம்பு, அசையும் பொருள், பூமாலை. சரம் அம்பு, அசையும் பொருள், பூமாலை.
தாளம் பனை நா பூமி. தாளம் பனை நா பூமி. பதி அரசன் இடம் கணவன். பதி அரசன் இடம் கணவன். பார் பூமி கற்பாறை பார்த்தல். பார் பூமி கற்பாறை பார்த்தல். வலை சங்கு புற்று வளைதல். வலை சங்கு புற்று வளைதல். அணி அழகு நகை வரிசை அணிகலன் உடுத்து அலங்காரம் ஆபரணம் ஒழுங்கு படைப்பிரிவு அணிதல். அணி அழகு நகை வரிசை அணிகலன் உடுத்து அலங்காரம் ஆபரணம் ஒழுங்கு படைப்பிரிவு அணிதல். அகம் உள்ளம் வீடு இடம் உட்பகுதி. அகம் உள்ளம் வீடு இடம் உட்பகுதி. அம்பு கணை மூங்கில் நீர் மேகம். அம்பு கணை மூங்கில் நீர் மேகம். அரங்கம் நாடகசாலை சபை போர்க்களம். அரங்கம் நாடகசாலை சபை போர்க்களம். அன்னம் சோறு ஒரு வகை பறவை. அன்னம் சோறு ஒரு வகை பறவை. அரவம் ஒளி பாம்பு. அரவம் ஒளி பாம்பு. அலை கடல் அலை திரி. அலை கடல் அலை திரி. அணை படுக்கை தடுத்தல் தழுவு. அணை படுக்கை தடுத்தல் தழுவு. அகல் நீங்கு விளக்கு ஏற்றும் தானம். அகல் நீங்கு விளக்கு ஏற்றும் தானம். அறை சொல் அடி திரை வீட்டின் பகுதி. அறை சொல் அடி திரை வீட்டின் பகுதி. அடி கீழ்ப்பகுதி பாதம் அடித்தல். அடி கீழ்ப்பகுதி பாதம் அடித்தல். ஆற்றல் வல்லமை திறமை. ஆற்றல் வல்லமை திறமை. ஆரம் மாலை சந்தனம். ஆரம் மாலை சந்தனம். ஆடு ஒரு வகை விலங்கு. ஆடுதல். ஆடு ஒரு வகை விலங்கு. ஆடுதல்.
ஆடி கண்ணாடி தமிழ் மாதம் கூத்தாடி. ஆடி கண்ணாடி தமிழ் மாதம் கூத்தாடி. ஆவி உயிர் நீராவி உயிரெழுத்து. ஆவி உயிர் நீராவி உயிரெழுத்து. இசை புகழ் இணங்கு பண். இசை புகழ் இணங்கு பண். இதழ் பூவிதழ் உதடு. இதழ் பூவிதழ் உதடு. இடி தாக்கு வானிடி முழக்கம் உறுதிச்சொல். இடி தாக்கு வானிடி முழக்கம் உறுதிச்சொல். இறை கடவுள் நீர் இறைத்தல். இறை கடவுள் நீர் இறைத்தல். இறை ஒளிசை உணவு. இறை ஒளிசை உணவு. இந்த இறைக்கு உண்டான ரைய பாருங்க, அதே மாதிரி இந்த இறைக்கு உண்டான ரையும் பாருங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஈ கொடு பறவை இறத்தல் அழிவு. ஈ கொடு பறவை இறத்தல் அழிவு. உரம் எரு ஞானம் மதில் வலிமை. உரம் எரு ஞானம் மதில் வலிமை. உடு உடுத்து விண்மீன் ஒடக்கோல். உடு உடுத்து விண்மீன் ஒடக்கோல். உரை சொல் தேய். உரை சொல் தேய். உரை மேலுறை வசி. உரை மேலுறை வசி. இந்த உரைக்கு உண்டான ரையும் பாருங்க, இந்த உரைக்கு உண்டான ரையும் பாருங்க. இதுலயும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, தெளிவா புரிஞ்சு படிங்க. உடுக்கை ஆடை ஒருவித இசைக்கருவி. உடுக்கை ஆடை ஒருவித இசைக்கருவி. ஊதை பருத்தல் ஊதுகருவி குளிர்காற்று. ஊதை பருத்தல் ஊதுகருவி குளிர்காற்று. ஏறு காளை ஆண் சிங்கம் மேலே செல். ஏறு காளை ஆண் சிங்கம் மேலே செல். ஏனம் பாத்திரம் பன்றி. ஏனம் பாத்திரம் பன்றி. ஏற்றம் நீர் இறைக்கும் கருவி உயர்வு. ஏற்றம் நீர் இறைக்கும் கருவி உயர்வு. ஐயம் சந்தேகம் பிச்சை. ஐயம் சந்தேகம் பிச்சை. ஓதி கூந்தல் ஓதுபவன். ஓதி கூந்தல் ஓதுபவன். கலை ஆடை கல்வி கலைத்தல். கலை ஆடை கல்வி கலைத்தல். களை நீக்கு பயிருக்கு கேடான புல். களை நீக்கு பயிருக்கு கேடான புல். இந்த கலைக்குண்டான லையும் பாருங்க, இந்த கலைக்குண்டான லையும் பாருங்க. புரிஞ்சு படிங்க, கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. களை கரும்பு மூங்கில். களை கரும்பு மூங்கில். களி பாவகை சனி துன்பம் வறுமை. களி பாவகை சனி துன்பம் வறுமை. கரி யானை சாட்சி அடுப்புக்கரி. கரி யானை சாட்சி அடுப்புக்கரி. கல் பாறைக்கல் படி தோண்டு. கல் பாறைக்கல் படி தோண்டு. கவி குரங்கு கவிஞர் பாடல். கவி குரங்கு கவிஞர் பாடல். கம்பம் தூண் நடுக்கம். கம்பம் தூண் நடுக்கம். கா காப்பாற்று சோலை காவடி பூப்பெட்டி. கா காப்பாற்று சோலை காவடி பூப்பெட்டி. காயம் பெருங்காயம் புண் உடல் நிலைபேறு. காயம் பெருங்காயம் புண் உடல் நிலைபேறு. Thanks for watching. Subscribe to our channel.